இங்க ஒரு சயின்டிஸ்ட் ஒரு சீக்ரெட் லேப்ல ஒரு ஏலியனை அடைச்சி வச்சு டெய்லி அதை டெஸ்ட் பண்றதுக்காக ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருக்கான். இந்த விஷயத்த அந்த லேப்ல ஒர்க் பண்ற ஒரு கிளீனிங் லேடி அந்த சயின்டிஸ்டுக்கே தெரியாம பார்த்துட்டு தான் இருப்பான். அந்த சயின்டிஸ்ட் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் டெய்லி அந்த ஏலியனுக்கு சாப்பாடும் தண்ணியும் அக்கறையா கொடுப்பான். இந்த பூமியிலேயே அந்த ஏலியன் அதுக்கு சாப்பாடு கொடுக்குற அந்த கிளீனிங் லேடியை மட்டும் தான் அது நம்பும். அப்படி இருக்கப்ப ஒரு நாள் அந்த சயின்டிஸ்ட் அந்த ஏலியனை ரொம்ப ஓவரா டார்ச்சர் பண்ணிருப்பான். அதோட பாடி முழுக்க ரத்த காயங்களா இருக்குது. அதை பார்த்த அந்த கிளீனிங் பண்ற லேடி இந்த ஏலியனை எப்படியாவது கஷ்டப்பட்டு காப்பாத்தி வெளியே கொண்டு போயிடணும்னு முடிவு பண்றான். அடுத்த நாள் அங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லேப்ல இருந்த சிசிடிவி கேமராவை திருப்பி வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஏலியனோட சங்கிலிகள் எல்லாத்தையும் அன்லாக் பண்ணிட்டு அதை அவளோட அழுக்கு துணிக்குள்ள மறைச்சு வைக்கிறான். ரெண்டு வருஷமா அவ அங்க ஒர்க் பண்றதால அவளை யாரும் செக் பண்ணாம வெளியே அனுப்புறாங்க. அந்த ஏலியன் தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியாதுங்கிறதால அதை அவளோட பாத் டப்ல மறைச்சு வைக்கிறான். அடுத்த நாள் அவ வேலைக்கு போனதும் ஆர்மியில இருந்து அந்த ஏலியனை அந்த சிட்டி ஃபுல்லா வீடு வீடா தேட போறாங்கன்னு அவளுக்கு தெரிய வருது. அன்னைக்கு அந்த லேடி வீட்டுல இல்லாத டைம்ல அந்த ஏலியனோட டேஞ்சரான ரூபம் வெளியே வருது. அதுக்கு பசி எடுத்ததால அவளோட பூனையை பிடிச்சி சாப்பிட்டுட்டு அவ ஹஸ்பண்ட அங்க இருந்து தள்ளி விட்டுட்டு ஓடிடுது. அந்த ஏலியனோட நகங்கள் ரொம்ப ஷார்ப்பா இருந்ததால ஒரே புஷ்ல அவரோட கையில இருந்து ரத்தம் வந்துருது. வீட்டுக்கு வந்ததும் அவளோட ஹஸ்பண்ட் அவளை பயங்கரமா திட்டுறாரு. உடனே அவ வேகமா அந்த ஏலியனை தேடி போறா. ஏன்னா அந்த ஏலியன் வெளியே இருந்தா எல்லாரோட உயிருக்கும் ஆபத்துன்னு அவளுக்கு தெரியும். கடைசியில ஒரு தியேட்டர்ல ஒளிஞ்சிருந்த அந்த ஏலியனை கண்டுபிடிச்சிடுறா. அப்போ அந்த ஏலியன் செஞ்ச தப்புக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுது. அதுக்கப்புறம் அவ அந்த ஏலியனை மறுபடியும் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறான். அந்த ஏலியன் வந்ததுக்கு அப்புறம் அதிசயமா அவரோட கையில இருந்த காயம் ஹீல் ஆகுது. இறந்து போன பூனையும் திரும்ப வந்துருது. அதுக்கப்புறம் அந்த ஏலியன் அவரோட தலையில கையை வச்சதும் அடுத்த நாள் அவரோட தலையில நிறைய முடி வளர்ந்துருது. அவரோட பாடியும் யங்கா மாறிடுது. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு கர்னல் அவளோட வீட்டை சோதனை செய்ய வர்றதா அவளுக்கு நியூஸ் வருது. இதுக்கப்புறம் அந்த ஏலியன் வீட்டுல வச்சிருந்த ஆபத்துன்னு நைட் டைம்ல போலீஸுக்கு தெரியாம அதை கடலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கடைசியா என்னோட தலையை இன்னொரு டைம் தொடு, இன்னும் கொஞ்சம் முடி வளரட்டும்னு அவளோட ஹஸ்பண்ட் சொன்ன டைம்ல திடீர்னு பின்னாடி இருந்து கர்னல் கண்ணால அவளையும் அந்த ஏலியனையும் ஷூட் பண்ணிடுறான். இனிமே ஏலியனோட கதை முடிஞ்சதுன்னு கர்னல் நினைச்ச டைம்ல அந்த ஏலியன் மறுபடியும் எழும்பி அந்த கர்னலை ஒரே அடியில மேல அனுப்பிடுது. அதுக்கப்புறம் அந்த ஏலியன் அவ ஹஸ்பண்ட் பெர்மிஷனோட அவளை தூக்கிட்டு கடலுக்குள்ள குதிச்சு அதுக்கு இருக்கிற குணப்படுத்துற சக்தியால திரும்பவும் அவளுக்கு உயிர் கொடுக்குது. அவளுக்கு கடலுக்குள்ள சுவாசிக்கிற சக்தியும் கொடுத்து அவ மேல இருந்த உண்மையான அன்பால அவளை கடலோட ஆழத்துக்கே கூட்டிட்டு போயிருது.